Madurai மாநகராட்சியுடன் காதக்கிணறு, கடச்சனேந்தல், காபுதூர் ஆகிய ஊராட்சிகளை மதுரை மாநகராட்சியுடன் இணைப்பதை நிறுத்தி வைக்க கோரி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் காதக்கிணறு, கடச்சனேந்தல், க. புதூர் ஊராட்சியைச் சேர்ந்த கின்சுந்தரம், பாலகிருஷ்ணன் தலைமையில் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் மகளிர் இணைந்து மதுரை மாநகராட்சியுடன் எங்களது ஊராட்சி இணைப்பை நிறுத்தி வைக்க கோரி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் செய்தியாளரிடம் கூறியது, எங்களது ஊராட்சி பகுதியில் அடிப்படை வசதிகளோ தொழில் சார்ந்த வளர்ச்சியும் எந்த வசதிகளும் செய்து தராமல் பின்தங்கிய பகுதியாக உள்ளது. எங்களது வாழ்வாதாரம் விவசாயம். நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலம் பயன்பெறுகிறோம். உங்கள் பகுதியை மாநகராட்சியுடன் இணைத்தால் வரி வகைகள் கட்டுவதற்கும் மிகச் சிரமமாக இருக்கும். எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ஆதலால் எங்களது பகுதியை தற்சமயம் நிறுத்தி வைக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்துள்ளோம் எனக் கூறினார்.
வேண்டாம், வேண்டாம், வேண்டும், வேண்டும், வேண்டாம்.
காதக்கிணறு ஊராட்சியை மதுரை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்று மதுரை மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் அடிப்படை வசதி ஒன்றுமில்லை, அதுபோக தொழில் வளம் ஒன்றுமில்லை. மக்கள் தொகை அடிப்படையில் எடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். மக்கள் தொகை அடிப்படையில் எடுத்தால் மக்கள் தொகைக்கு இணக்க வேலைவாய்ப்பை பெருக்கி கொடுக்காமல் எடுப்பது மிக மிக கண்டனத்துக்குரியது. இதை நிறுத்தாவிட்டால் நாங்கள் தொடர் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இல்லாவிட்டால் அனைத்து ஊராட்சியையும் ஒருங்கிணைத்து தொடர் முழக்க போராட்டத்தை ஏற்படுத்துவோம் என்று இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மாவட்ட ஆட்சியர் பரிந்துரை செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். என் பேர் சுந்தரம், மது நான் காதக்கிணறு ஊரா ஊராட்சி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.